ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை பின் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார். அதிர்ஷ்டம் இருந்தால் இதை முழுமையாக கேள் பிள்ளையே. நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். பிரிந்து உள்ள சமயத்தில் கூட நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். இருந்தாலும் நீயாக முதலில் பேசுவாய் என்று அவரும், அவர் வந்து முதலில் பேச வேண்டும் என்று நீயும் காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை பின் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. வாழ்க்கை சவால்களில் நீ நிறைய அனுபவங்களை சந்திக்கின்றாய், நிறைய அசிங்கப்படுகின்றாய். அதனால் தனிமையில் நின்று கண்ணீரில் மிதக்கும் நேரங்களும் வரும். ஆனால் அது அனைத்தும் உன்னுடைய உள்ளே இருக்கும் சக்தியை வெளிப்படுத்தும் பயிற்சி மட்டுமே. கவலைகளையும் துயரங்களையும் ஏற்றுக்கொண்டு நீ திணறாமல் எழுந்தால் உன் உள்ளே மறைந்திருக்கும் வலிமையும் திறமையும் வெளிப்படும். நினைவில் வை தங்கமே, உன்னுள் அனைத்தும் இருக்கின்றது. வேறு ஒருவர் உனக்கு ஆறுதல் தருவார்கள் என்று எதிர்பார்க்காமல் உன் உள்ளே உள்ள சக்தியை உணர்ந்து முன்னேறு. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். உன் முயற்சியில் உனக்கு உறுதியாகவும் சக்தியாகவும் நான் இருக்கின்றேன். உண்மையாகவே நீ அனைவரையும் பாசம் வைத்தாய், உண்மையான பாசத்தை மட்டும் கொடுத்தாய். ஆனால் அந்த பாசத்தை யாரும் உணரவில்லை பிள்ளையே. மாறாக உன்னோடு போட்டி போட்டு உன்னை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று எண்ணினார்கள். ஏனெனில் நீ பிறந்த போது உன் நிலை மோசமாக இருந்தாலும் வாழும் நாட்களில் உன்னை உயர்த்தி கொண்டு வருகிறாய் என்பதே அவர்களுக்கு மிக பெரிய வலியாக இருந்தது. அதனால்தான் உன்னை தட்டி உன் பெயரை கலங்கப்படுத்தி உன்னை நிலை குலைய செய்ய பார்த்தார்கள். நான் இதை உனக்கு பலமுறை உணர்த்தினேன். யாரையும் எப்போதும் பிடித்து வைத்துக் கொள்ளாதே என்று. உன்னை விட்டு விலகி சென்றவர்கள் உனக்கு செய்த மிக பெரிய நன்மையே அது. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒதுங்கினார்கள் என்றால் அதுவே உனக்கு பாதுகாப்பு.
ஏனெனில் அப்படியே அவர்கள் விலகிய இடத்தில் நான் தான் உன்னை என் கரங்களில் ஏந்தி கொண்டு பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். இனி உன்னை யாரும் வீழ்த்த முடியாது பிள்ளையே. என் அருளில் நீ பத்திரமாக இருக்கின்றாய். உன்னுடைய உயிரான துணைதான் இப்பொழுது உன்னை பின் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார். அவர் சொல்ல வருவதை நீ சற்று காதில் வாங்கிக் கொள். பிறகு எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்கலாம். ஓம் முருகா.